வணக்கம், welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு spoken English through Tamil, ஆங்கிலத்தில் பேச உதவும் சொற்கள். இன்றைக்கி நம்ம ஒரு இருபத்தி ஐந்து சொற்கள் பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், ஆஸ்க் ஹிம் அப்படின்னா அவரிடம் கேளுங்கள். ஆஸ்க் ஹிம், அவரிடம் கேளுங்கள். Do it now, அதை இப்போ செய். Do it now, அதை இப்போ செய். கெட் அவுட், வெளியே போ. கெட் அவுட், வெளியே போ. கம் இன், உள்ளே வா. கம் இன், உள்ளே வா. Don't worry, கவலைப்படாதே. Don't worry, கவலைப்படாதே. டெஃபினெட்லி, நிச்சயமாக. டெஃபினெட்லி, நிச்சயமாக. ஹரியப், சீக்கிரம். ஹரியப், சீக்கிரம். Do something, ஏதாவது செய். Do something, ஏதாவது செய். Let's go, போவோம். Let's go, போவோம். நோ thanks, வேண்டாம் நன்றி. நோ thanks, வேண்டாம் நன்றி. எனிவே, எப்படியும். எனிவே, எப்படியும். நோ ரீசன், காரணமில்லை. நோ ரீசன், காரணம் இல்லை. கோ ஃபார்வர்ட், முன்னோக்கி செல். கோ ஃபார்வர்ட், முன்னோக்கி செல். பேக்வேர்ட், பின்னோக்கி. பேக்வேர்ட், பின்னோக்கி. ஐ ரிப்ளைட், நான் பதிலளித்தேன். நான் பதில் அளித்தேன். ஐ ரிப்ளைட், நான் பதில் அளித்தேன். சாரி, மன்னியுங்கள். சாரி, மன்னியுங்கள். ஸ்ட்ரிக்ட், கண்டிப்பான. ஸ்ட்ரிக்ட், கண்டிப்பான. அலோ ஹிம், அவனை அனுமதி. அலோ ஹிம், அவனை அனுமதி. She saw, அவள் கண்டாள். She saw, அவள் கண்டாள். சீஷோர், கடற்கரை. சீஷோர், கடற்கரை. She likes, அவள் விரும்புகிறாள். அவள் விரும்புகிறாள். She likes, அவள் விரும்புகிறாள். கட் that, அதனை வெட்டு. கட் that, அதனை வெட்டு. பிக் ரிஸ்க், பெரிய ஆபத்து. பிக் ரிஸ்க், பெரிய ஆபத்து. நோ ரிஸ்க், ஆபத்து இல்லை. நோ ரிஸ்க், ஆபத்து இல்லை. ஓவர் தேர், அங்கே. ஓவர் தேர், அங்கே. ஸோ ஆங்கிலத்தில் பேச உதவும் இருபத்தி ஐந்து சொற்கள் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். So subscribe our channel Jechu's Writing. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நன்றி.